ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கொத்தமல்லி சாதம். இந்த மாதிரி குக்கரில் அடிப்பிடிக்காமல் செய்வது எப்படின்னு பார்க்கலாமா? உங்களோட குழந்தைங்களுக்கும் லஞ்சுக்கு இதவே நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் என் பாப்பாவுக்கு இன்றைக்கி லஞ்சுக்கு இதுதான் வச்சு விட்ருக்கேன். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். அரிசி ஊற வச்சுருக்கேன். இதெல்லாம் ரெடி பண்ணுற நேரம் மட்டும் அரிசி ஊறினா போதும். அடுத்து ஒரு குக்கரில் ஆயில் ஊற்றிக்கலாம். இது கூடவே நெய்யும் ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு நான் பட்டை, கிராம்பு, பிரியாணி எல்லாம் ஒன்று சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அப்புறம் இதை நல்லா வதக்கிட்டு வெங்காயம் நல்லா வந்து கண்ணாடி பதத்தளவு வதங்கினா போதும். நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை இது கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அரிசி கால் மணி நேரம் ஊற வச்சா போதும். இந்த அரிசி இப்போ இது கூட போட்டுக்கிறேன். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் அரிசி போடணும். போட்டுட்டு குக்கரை வந்து நான் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறேன். விசில் வந்து நான் இப்போ போடலை. ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் விடுங்க. நல்லா அரிசி வந்து மேலே வந்துடும். இந்த மாதிரி நல்லா வரணும். கொதித்து அரிசி பாதி வெந்துடும். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இதில் உப்பெல்லாம் இப்போயே செக் பண்ணிக்கோங்க.
இப்போ குக்கரை மூடி மேலே விசில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சு பத்து நிமிஷம் விசில் வந்துச்சுன்னா ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சா போதும். பாருங்கள், விசில் வந்துருச்சு. பார்க்க சூப்பராக இருக்கும், சாப்பிடவும் அதை விட சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். விசில் ஃபுல்லாக வந்து ஆஃப் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து குக்கரை வந்து ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் என் பாப்பாவுக்கு டிஃபனுக்கு இதை தான் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன்ல, கொத்தமல்லி சாதத்தை லஞ்சுக்கு அவளுக்கு ரெடி பண்ணி டிஃபன் பாக்ஸில் போட்டு இது கூட வந்து தயிர் வெங்காயம் வச்சுருந்தேன், கேரட் போட்டு வச்சுருந்தேன். இதுதான் இன்றைக்கி லஞ்சுக்கு இப்போ எங்கள் பாப்பாவுக்கு வச்சு விட்டேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.